إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. وبعد. அன்புள்ள சகோதரர்களே, இந்த ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பத்திலே முக்கியமான ஒரு தலைப்பை எனக்கும் உங்களுக்கு மத்தியில் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். இஸ்லாம் ஒரு முஃமினது அடிப்படை பண்புகளில் ஒன்றாக சொல்லக்கூடிய ஒரு அம்சம்தான் பாவ மன்னிப்பு தேடல் என்கின்ற தலைப்பு. இந்த பாவ மன்னிப்பு என்கின்ற தலைப்பு மிக முக்கியமான ஒரு தலைப்பு என்பதை நீங்கள் அறிந்து வைத்திருக்கிறீர்கள். இஸ்லாத்தை பொறுத்தவரைக்கும் அடியார்களிடமிருந்து எதிர்பார்க்கக்கூடிய முக்கியமான அடிப்படை தகுதிகளில் ஒன்றாக இந்த பாவ மன்னிப்பு தேடல் இருந்து கொண்டிருக்கிறது. எப்படி தொழ வேண்டுமோ, எப்படி நோன்பு பிடிக்க வேண்டுமோ, எப்படி ஜக்காத்து ஹஜ்ஜு போன்றவைகள் செய்ய வேண்டுமோ, குர்ஆன் ஓத வேண்டுமோ, அதே போன்று ஒரு முஃமினது வாழ்வில் அன்றாடம் பாவ மன்னிப்பு தேடுதல் என்பது இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இஸ்லாம் எங்களிடத்திலிருந்து அடிப்படையாக எதிர்பார்க்கக்கூடிய அம்சம். இதை நாம் உணர்ந்தும் இருக்கிறோம். ஏனென்றால் மனிதன் என்பவன் விரும்பியோ விரும்பாமலோ, தெரிந்தோ தெரியாமலோ சில பல பாவங்களை அடிக்கடி செய்து கொண்டே இருப்பான். பெரும் பாவங்கள் இல்லாது விட்டாலும் அன்றாடம் சின்ன சின்ன பாவங்கள் மனிதனுடைய அதாவது வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருக்கும். அவன் விரும்பி விரும்பி நடக்கக்கூடிய விஷயங்கள், விரும்பாமல் நடக்கக்கூடிய விஷயங்கள் என பாவங்கள் என்பது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும். அதனால் பாவ மன்னிப்பு தேடுதல் என்பதை இஸ்லாம் அன்றாடம் கடமையாக்கி இருக்கிறது. ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது ஒருவர் என்ன செய்திருக்க வேண்டும், பாவ மன்னிப்பு தேடுதலில் ஈடுபட்டே இருக்க வேண்டும். தௌபா, இஸ்திக்ஃபார் என்றெல்லாம் நாங்கள் விளங்கி வைத்திருக்கிறோம். தௌபா என்பது ஒரு விரிந்த ஒரு இடம், இஸ்திக்ஃபார் என்பது ஒரு சுருக்கமான ஒரு அம்சம், பொதுவான ஒரு அம்சம். அதுல தௌபா என்பது ஒரு பகுதி. பாவ மன்னிப்பு தேடுதலில் தௌபா என்பது ஒரு பகுதி. பெரும் பெரும் பாவங்களுக்கு மன்னிப்பு தேடுதலை தௌபா என்ற சொல்லில் என்ன செய்வார்கள், சொல்வார்கள். பொதுவாகவே பாவ மன்னிப்பு தேடுதலை இஸ்திக்ஃபார் என்று சொல்வார்கள். எப்படியோ பாவ மன்னிப்பு தேடுதல் என்பது மிக முக்கியமான ஒரு அம்சம். பாவ மன்னிப்பு தேடுதல் நாம் இறைவனுக்கு அடிமை என்பதை சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு அம்சம். நம்ம தொடர்ந்து பாவ மன்னிப்பு தேடுவது இருக்கிறதே, நாம் இறைவனது அடிமை என்பதை சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு அம்சம். அதனால தான் இறைவன் பாவ மன்னிப்பு தேடுகின்ற பொழுது சந்தோஷம் அடைகிறான். பாவ மன்னிப்பு தேடுகின்ற பொழுது சந்தோஷம் அடைகிறான், மகிழ்வடைகிறான், பாராட்டுகிறான், எந்த பாவங்களை மன்னிக்க தயாராக இருக்கிறான். எதற்காக வேண்டி?
அன்னலஹு ரப்பன் யக்ஃபிரு தம்பஹு, அவனது பாவங்களை மன்னிக்கக்கூடிய ஒரு இறைவன் இருக்கிறான் என்பதை அவன் அறிந்து கொண்டானே, அதற்காக வேண்டி இறைவன் பாவங்களை மன்னிக்கிறான். அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்வான். கஃபர்து லக ஃபலா உபாலி மாலம் துஷ்ரிக் பி ஷைஆ, எனக்கு இணை வைக்காத வரைக்கும் நான் உனது எல்லா பாவங்களையும் மன்னிப்பேன். அப்படி சொல்வதற்கான காரணம், நீ என்னோடு இன்னொருத்தனை கூட்டு சேர்க்கவில்லை, என்னை இறைவன் என்று ஏற்றுக்கொண்டதுதான். இப்ப பாவ மன்னிப்பு தேடுதல் எங்களை நாம் இறைவனிடத்தில் உண்மையான அடிமை என்பதை சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு அம்சம். ஆனால் இஸ்லாத்திற்கு வெளியே உள்ள ஏனைய எல்லா மதங்களையும் நீங்க எடுத்துக்கொண்டீங்க சொன்னால், இந்த பாவ மன்னிப்பு வழங்குதலை கடவுளை விட பலர் பொருட்படுத்திக்கிறாங்க. மத குருமார்கள், மத தலைவர்கள் அவர்களெல்லாம் என்ன செய்யறாங்க, பாவத்தை மன்னிக்கிற ஒரு பகுதி என்ன செய்திருக்கிறார்கள், வைத்திருக்கிறார். பெரிய வெள்ளிக்கிழமை என்று சொல்வார்கள். அந்த வெள்ளிக்கிழமை என்ன செய்வாரு, இந்த ஃபாதர் எல்லாருக்கும் பாவத்தை மன்னிப்பார், எல்லோருடைய பாவத்தையும் மன்னிப்பார். நான் கேட்கிறேன், இது வந்து அடிப்படையிலே அவர்களுக்கு தெரியும் என்னால இவரது பாவத்தை மன்னிக்க முடியாதுன்ற விஷயம் தெரியும். தெரியாம இருக்குமா? ஒருவர் வந்து என்ன செய்யறாரு, உங்களுக்கு அடிக்கிறாரு, நான் ரோட்ல போயிட்டு இருக்கிறேன், திடீர்னு சொல்றேன் உங்களது பாவங்களை நான் மன்னித்து விட்டேன் அப்படின்னு அடிபட்டவனை பார்த்து நான் சொன்னேன், அடிச்சவனை பார்த்து சொன்னேன்டா எப்படி இருக்கும் அது? அடிபட்டவனை கோபம் வருமா இல்லை, இவன் யாரா ரோட்ல போறவன் நம்மளே பார்த்து என்னது பாவத்தை மன்னிச்சிட்டேன்னு சொல்றான்றது இயற்கையிலேயே பிழை என்றது விளங்கக்கூடிய ஒரு அம்சம். ஆனா இவர் என்ன செய்யறார், உலகத்தில் நடந்த மகா பாதகங்கள் அட்டூழியங்கள் எல்லாம் செஞ்சுட்டு வந்த ஒரு 100 பேரை உங்களை நான் மன்னித்து விட்டேன் அப்படின்னு என்ன செய்யறாரு, சொல்றார். நிச்சயமாக அவருக்கு தெரியும் என்னால இவர்களை மன்னிக்க முடியாது என்கின்ற விஷயம். அது நம்ம வாதிச்சோ பெரிய பெரிய bayan பண்ணியோ பெரிய ஆர்கியூமெண்ட் நடத்தியோ அவர்களுக்கு விளங்க வேண்டிய விஷயம் அல்லது. இயற்கையிலே அவருக்கு தெரியும் எனக்கு இதை என்ன செய்யலாது, மன்னிக்க. பக்கத்து வீட்டுல நடக்கக்கூடிய குற்றத்தை இவரால் மன்னிக்க முடியாது என்று சொன்னால், உலகத்துல எல்லா பாவங்களையும் செய்து வந்தவர்களை முன்னிறுத்தி நான் உங்களது பாவத்தை மன்னிக்கிறேன் என்ற விஷயம் அவர்களால் என்னது சாத்தியப்படாத, சாத்தியமில்லாத ஒரு விஷயம், நடக்காத ஒரு விஷயம் என்பது அவர்களுக்கு தெரியும். இவருக்கு ஒரு உதாரணம் சொல்வதாக இருந்தால், நான் இதை ஏன் விளங்கப்படுத்துறேன் என்று சொன்னால், பாவ மன்னிப்பு தேடுதல் என்பது எங்களை இறைவனுக்கு அடிமையாக்கக்கூடிய ஒரு அம்சம். அதனாலதான் இறைவன் பாவ மன்னிப்பு தேடுதலை விரும்புகிறான். ஏனைய மதங்கள் போன்று மன்னிக்கிறதுக்கென்று மத குருமார்கள் இஸ்லாத்துல இல்லை. மன்னிப்பதெல்லாம் இறைவன் மாத்திரம்தான். அதை அவங்களும் விளங்கி வச்சுக்கிறாங்க. இஸ்லாத்துக்கு வெளி உள்ளவர்களும் மன்னிப்பது என்பது எங்களோடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை தான் நாங்க மன்னிக்கலாம், எங்களோடு சம்பந்தம் இல்லாத விஷயங்களை நாங்கள் மன்னிக்க முடியாது. ஒரு மதகுரு, ஒரு ஃபாதர், அதாவது கிறிஸ்தவ மதகுரு, ஒரு ட்ரெயின்ல வந்து கண்டி, உண்மையாக நடந்த ஒரு சம்பவம், யூகேல ட்ரெயின்ல வந்து கண்டிக்கிறாரு. அப்போ ஒரு சிறுவன் என்ன செய்யறான்னு சொன்னால், ஒரு சின்ன ஒரு ஹேண்ட்பில் இஷ்யூ பண்ணி கண்டிக்கிறார். இஸ்லாமிய மார்க்கம் சம்பந்தமான ஒரு ஹேண்ட்பில்லை இஷ்யூ பண்ணி கொண்டு இருக்கிறார். இந்த இஷ்யூ பண்ணி கொண்டிருக்கிற நேரத்துல எப்பயும் பொதுவாக மத குருமாருக்கு என்ன செய்ய மாட்டாங்க, அதை கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் வேற மாதிரி நினைச்சிருவாரு, தப்பா நினைச்சிருவாருன்னு சொல்லி மற்றவர்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கிறான். இந்த மத குருக்கு ஒரு ஆசை மனதுல, இது இந்த இஸ்லாம் சம்பந்தமான இந்த ஹேண்ட்பில்லை கொஞ்சம் வாசிக்கணும், என்னன்னு கொஞ்ச நேரம் பார்க்கணும்னு ஆசை. ஆனா கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். அவர் மத குரு கொடுக்காம மற்றவங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு போறார். இவருக்கு கேட்கவும் கொஞ்சம் மனசுல ஒரு அதைரியம். என்ன காரணம்? சூழ உள்ளவங்கெல்லாம் கிறிஸ்தவர்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. என்னடா மதகுரு ஒருவர் இஸ்லாமிய நோட்ஸ் எடுத்து வாங்கி வாசிக்கிறாரே என்று சொல்லி ஒரு விமர்சனம் வரும் அமைதியா நிற்கிறார். எப்படியோ கொஞ்சம் கஷ்டத்துக்கு மத்தியில அந்த ஹேண்ட்பில் ஒன்றை அவர் கையில எடுத்துடுறார். ஏதோ ஒரு வழியில ஒரு மாதிரியா அந்த கையில எடுத்துடுறார். சின்ன ஒரு ஹேண்ட்பில். இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுங்கள், அவன் உங்களை மன்னிக்க தயாராக இருக்கிறான். அதான் அந்த ஹேண்ட்பில். இப்ப இவர் போறாரு, அதான் பெரிய வெள்ளிக்கிழமைக்கு தான் போய் கண்டிக்கிறார். எல்லாருக்கும் பாவ மன்னிப்பு வழங்குவதற்கான அந்த தினத்துக்காக போய் கொண்டிருக்கிறார். இந்த ஹேண்ட்பில் என்ன செய்யறார் இவர்? கையில எடுக்கிறார். எடுத்துட்டு மன்னிப்பவன் இறைவன் தான் அந்த ஹேண்ட்பில் என்ன செய்யுது? தெளிவாக எழுதப்படுகிறது. அப்ப அது உண்மை அவரோட உள்ளத்தோட டச் ஆகுமா இல்லையா? மன்னிப்பவன் இறைவன் தான். அதுக்கு என்ன வசனம் அதுல போடப்பட்டிருக்குன்னு சொன்னால், குல் ஹுவல்லாஹு அஹத், நபியை கூறுவீராக அவன் ஒருவன் தான். அல்லாஹு சமத், தேவைகள் அற்றவன். லம் யலித், பெறவில்லை. வலம் யூலத், பெறப்படவும் இல்லை. அதாவது அவன் வந்து என்னது, எந்த பெற்றோர்களால் இந்த உலகத்தில் உருவாகவும் இல்லை. வலம் யகுன் லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு சமனாக எதுவுமே இந்த உலகத்தில் இல்லை என்ற வசனத்தை இவன்கிட்ட தான் நம்ம மன்னிப்பு தேடணும், இப்படிப்பட்டவன் தான் மன்னிக்க தகுதி என்கின்ற மாதிரி அந்த ஹேண்ட்பில் அமைஞ்சிருக்குது. இவருடைய உள்ளத்துல ஒரு சரியான ஒரு மாற்றம். நிச்சயமா அவருக்கும் தெரியும் என்னால் இந்த மக்களை மன்னிக்க முடியாதுன்ற செய்தி அவருக்கு தெரியும். ஆனா உள்ளத்துல சரியா ஒரு அசைவு, பேசாம போறார். போய் அந்த நிகழ்ச்சி இருக்குது, அந்த நிகழ்ச்சியில அதாவது மக்களுக்கு மன்னிப்பு வழங்குற நிகழ்ச்சி, அதுல என்ன செய்யறாரு, அந்த குரோஸை என்ன செய்யறாரு, எடுக்கிறார். எடுத்து மக்களுக்கு மன்னிப்பு வழங்குற டைம்ல இதை காட்டி தான் என்ன செய்வாங்க, அப்படி மன்னிப்பு வழங்குவார்கள். அதை அவர் சுமந்து நான் உங்களுக்கு மன்னிப்பு வழங்குகிறேன் என்று சொல்ற கட்டம் இருக்குது, அவரால் சொல்ல முடியாம போயிட்டு அதை அப்படி தூக்குறாரு. அவருடைய உள்ளம் என்ன செய்யுது, தடுமாறு, முடியல அவரால். அந்த அப்படி தூக்கியவர் பல பலண்டு கண்ணால கண்ணீர் ஓட ஆரம்பிக்குது. நான் எப்படி இந்த மக்களை மன்னிப்பேன் என்று அந்த கண்ணால கண்ணீர் அந்த குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் அந்த வசனங்கள்லாம் அவருடைய உள்ளங்கள்ல ஓடிக்கின்றிருக்கு. உடனே என்ன செய்யறாருன்னா அந்த குருஸ் அப்படியே வச்சுட்டு ஓடிட்டார். அதுல இருந்து வீட்டுக்குள்ள அந்த அந்த ரூமுக்குள்ள போயிட்டார். போனவர் ஒரு சில நாட்களில் கலிமா சொல்லி இஸ்லாத்திற்குள் நுழைந்தார். ஒரு சில நாட்களிலேயே கலிமா சொல்லி இஸ்லாத்திற்கு நுழைந்தார். இவருக்கு என்ன பெரிய மார்க்க பிரச்சாரம் என்ன பெருசா நடந்துச்சு? எதுவுமே நடக்கல. ஆனா ஒரே ஒரு விஷயம் அவரோட உள்ளத்தை என்ன செய்தது, தொட்டது. என்னால் பாவம் மன்னிக்க முடியாது என்கின்ற அடிப்படை விஷயம் அவருக்கு தெரியும். அதனால இஸ்லாமிய மார்க்கம் வந்து இந்த பாவ மன்னிப்பு என்பதை கூடுதலாக வரவேற்பதும் இறைவனிடத்தில் மன்னிப்பு தேட வேண்டும் என்று சொல்வதற்கான காரணம் உண்மையான அடிமைத்துவத்தை விளங்கப்படுத்தக்கூடிய ஒரு இடம்தான் பாவ மன்னிப்பு தேடுது.
இதை நல்லா நீங்க விளங்கிங்க. அதனால முதலாவது உங்களோட மனசுல பதிய வைத்துக் கொள்ளுங்கள், பாவ மன்னிப்பு தேடுவதனால் நான் உண்மையான அடிமை என்பதை இறைவனுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இறைவன் என் மூலம் என்ன செய்கிறான்? சந்தோஷப்படுகிறான். இந்த விஷயத்தில் நான் அதாவது பாவ மன்னிப்பு தேடுவதால் இறைவன் மகிழ்ச்சி அடைகிறான் என்ற செய்தியை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு பெரும் பாலைவனத்தில் உங்கள் ஒட்டகம் உணவுகளோடு காணாமல் போகின்ற நேரத்தில் யாரும் அங்கே இல்லை என்றால் நீங்கள் சோர்ந்திருக்கிறீங்களே, இந்த ஒட்டகம் திருப்பி கிடைக்குமான்னு கவலையில சோர்ந்திருக்கிறீங்க. அப்படி இருக்கிற நேரத்தில் அந்த ஒட்டகம் தன் கட்டுச்சாதங்களோடு திருப்பி கிடைத்தால் எப்படி ஒருவன் சந்தோஷப்படுவானோ அதை விட இறைவன் மகிழ்ச்சி அடைகிறான். பாவ மன்னிப்பு தேடுவதில் அதை விட இறைவன் மகிழ்ச்சி அடைகிறான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு அம்சம். இந்த அடிப்படையோடு இரண்டாவது விஷயம், பாவம் என்பது மனிதர்களுடைய இயல்புல உள்ள விஷயம். மனிதர்களுடைய மலக்குமார்களுக்கு மாத்திரம்தான் அந்த இயல்பு இல்லை, மனித ஜின்களுடைய இயல்புல உள்ள விஷயம் பாவங்கள் செய்கின்ற அந்த முறை. இஸ்லாம் பாவம் என்று காட்டி தந்ததுகள் ஒரு பகுதி இருக்குது, மனித இயல்பிலே பாவம் என்று தெரிந்த விஷயங்கள் ஒரு பகுதி இருக்குது. அப்படியா இல்லையா? விபச்சாரம் பாவம் என்பது இஸ்லாம் காட்டி தராது விட்டாலும் இயற்கையிலே, மனித இயற்கையிலே பதிவு செய்யப்பட்ட விஷயம். அதே போல இயற்கையிலேயே மனிதர்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய அமைப்பில் உள்ள பாவங்களும் இஸ்லாமாக சொல்லி தந்த பாவங்கள், அதாவது இதெல்லாம் பாவம் என்று காட்டி தந்த பாவங்களும் என்று இருக்குது. எந்த பாவங்களாக இருந்தாலும் மனிதன் இயல்பிலேயே அந்த பாவத்தின் பால் தூண்டப்படக்கூடியவன், பாவம் செய்வதற்கு தூண்டப்படக்கூடிய ஒரு இயல்பிலே மனிதன் இருந்து கொண்டிருக்கிறான். இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அல்ல, அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லவ்லம் துஸ்னிபு, நீங்கள் பாவம் செய்யாது விட்டால், லா தஹபல்லாஹு பிக்கும், அல்லாஹ் உங்களை அழித்து விட்டு பாவம் செய்கின்ற ஒரு சமுதாயத்தை கொண்டு வருவான், அவர்கள் பாவமும் செய்வார்கள், பாவ மன்னிப்பும் தேடுவார்கள். இப்ப இதுல அர்த்தம் என்ன? நம்ம பாவம் செய்வதை இறைவன் விரும்புகிறான் அர்த்தம் அல்ல, அல்லது ஒரு ரெண்டு பாவமா நம்ம செஞ்சுக்கணும் என்ற அர்த்தமும் அல்ல. அந்த ஹதீஸ் இல்லாமலே பாவம் எல்லாரும் செய்யத்தான் செய்யறோம். அந்த ஹதீஸ் இல்லாமலேயே எல்லாரும் பாவம் செய்யத்தான் செய்யறோம். பாவம் செய்யாமல் மனிதனால் இருக்க முடியாதுன்னு அந்த ஹதீஸ் சொல்லுது, அவ்வளவுதான். ஒரு சின்ன பாவமாவது மனிதன் வாழ்க்கையில எவ்வளவு உச்சகட்ட பேணுதலாக இருந்தாலும் ஒரு சிறிய பாவம் ஒன்றாவது என்ன செய்யும்? நடக்கும். எனவே அல்லாஹ் தஆலா நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுதலை விரும்புகிறான் என்பதுதான் அந்த செய்தி சொல்லு. நான் இன்றைக்கு எந்த பாவமுமே செய்யலை என்ற உணர்வுல யாரும் இருக்கக்கூடாது. கவலைக்கிடமான விஷயம். எங்கள கேட்டு பாருங்க பாப்போம், கூப்பிட்டு நீங்க வாழ்க்கையில என்ன பாவம் செஞ்சுக்கிறீங்கன்னு சும்மா கேட்கக்கூடாது. உதாரணத்துக்கு அப்படி கேட்டீங்கன்னு சொன்னா என்ன சொல்லுவாங்க சொல்லுங்க? என்னைய பொறுத்த வரைக்கும் நான் வந்து தொழாம இருந்ததில்லை. என்ன பாவத்தை அவர் நினைச்சு பார்த்து எப்படி தெரியுமா சொல்லுவாரு? மிஞ்சி மிஞ்சி போனா ரெண்டு சினிமா பார்த்திருப்பேன், அடுத்தது வேற நான் பாவம் செஞ்சதா யாருக்கும் துரோகம் செஞ்சதாவே எனக்கு ஞாபகம் இல்லை. அதாவது அவருடைய பதில பார்த்தீங்கன்னா வாழ்க்கையிலேயே பாவம் எதுவுமே செய்யாத மாதிரி தான் என்ன செய்வாங்க நிறைய பேருடைய பேச்சு இருக்கும், நிறைய பாவம் செஞ்சிருப்பாங்க, ஆனா அது ஞாபகத்திலேயே இருக்காது. நான் என்ன பெருசா பாவம் செய்யறேன்னு நினைப்புல தான் நிறைய பேர் என்ன செய்யறாங்க, இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா கொஞ்சமாக பருவ வயதடைய காலத்திலிருந்து நம்ம இந்த வயது காலம் வரைக்கும் எவ்வளவு பாவம் செய்திருக்கிறேன் ஒரு கணக்கு போட்டோம் என்று சொன்னால் இருட்டி போகின்ற அளவுக்கு பாவங்கள் உள்ளவர்களும் என்ன செய்கிறார்கள், இருக்கிறார்கள். ஆனா என்ன செய்யறாங்க, இல்ல அது ஒரு பெருசா கணக்கெடுக்கிறாங்க இல்ல. பாவம் செய்து 5 வருஷம் தொழாம இருப்பாங்க, 5 வருஷம் பாவமே செஞ்சுட்டு இருப்பாங்க. ஒரே ஒரு நாள் முழுமையா 5 நேரம் தொழுதுருவாங்க. இந்த 5 வருஷம் செஞ்சதே மறந்துடுவாங்க. ஒரே ஒரு நாள் பாவ மன்னிப்பு தேடி இருப்பாங்க, அதை டோட்டலா அழிஞ்ச மாதிரி நினைச்சிருவாங்க. நினைச்சு என்னப்பா எல்லாரும் பாவம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க, மனிதர்களே வேலையே இல்லை, இப்படியா நடக்கிறது. அந்த ஒரு நாள் மாற்றம் உலகத்துல உள்ள எல்லாரையும் குறை பிடிக்க தூண்டுற அளவுக்கு என்ன செஞ்சிருது, மாறுவதை நாங்கள் பார்க்கிறோம். இது இரண்டாவது மிக முக்கியம். எப்பொழுதும் எங்களது பாவங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பாங்கு எங்களோட உள்ளத்துல இருக்க வேண்டும். இன்னொரு இடத்தில் ஏற்றுக்கொண்டோமோ இல்லையோ, இறைவனுக்கு முன்னால பாவங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பாங்கு எங்கள்கிட்ட என்ன செய்யணும், எந்த நிமிடம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். யாரெல்லாம் நான் நிறைய பாவம் செய்து கொண்டிருக்கிறேன் என்ற உணர்வு எம்மிடத்தில் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். அப்பதான் பாவ மன்னிப்பு தேடுவோம். இது இரண்டாவது அம்சம். மூன்றாவது, பாவங்களை பொறுத்த வரைக்கும் மனிதர்கள் பாவத்திலே ஈடுபட்டு விட்டால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மிடத்திலே சொல்லக்கூடிய சில வழிமுறைகளை நான் உங்களிடத்துல சொல்றேன். பாவங்கள் என்று மனிதனுக்கு நடந்துரும், நடந்து விட்டால் எப்படி எப்படியெல்லாம் ஒரு அடியான் நடந்து கொள்வான், இது மிக முக்கியமான ஒரு இடம். ரசூலுல்லாஹ் அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லுகிறான், முஃமின்களுடைய பண்புகளில் உள்ள ஒரு அம்சம்தான் வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் அவ் தலமு அன்ஃபுஸஹும் ذكرுல்லாஹ் ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம் வமன் யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ் வலம் யுஸிர்ரு அலா மா ஃபஅலு வஹும் யஅலமூன். அதாவது முஃமின்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், ஒரு பாவம் செய்து விட்டால், ஒரு தவறில் ஈடுபட்டு விட்டால் உடனே என்ன செய்வார்கள் தெரியும்? ஒரு மனக்கேடான விஷயத்தை செய்து விட்டால், தங்களுக்கு தாங்களே அநியாயம் இழைத்துக் கொண்டால் உடனே அவர்கள் இறைவனை ஞாபகப்படுத்துவார்கள். பாவத்துல விழுந்து விட்டால் உடனே அவர்கள் இறைவனை ஞாபகப்படுத்துவார்கள். ذكருல்லாஹ் ஞாபகப்படுத்தி உடனடியாக பாவ மன்னிப்பு தேடுவார்கள். உடனடியாக பாவ மன்னிப்பு தேடுவார்கள். பாவ மன்னிப்பு தேடுவார் என்று சொல்லிட்டு அல்லாஹ் தாலா சொல்றான், வமை யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், யார் அல்லாஹ்வை தவிர உங்களது பாவங்களை மன்னிப்பான், உங்களது பாவங்களை அல்லாஹ்வை தவிர வேறு யார் மன்னிப்பான் அப்படின்னு அல்லாஹ் தாலா கேட்கிறான். அவர்கள் பாவம் செய்து பாவ மன்னிப்பு தேடிவிட்டால், அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தி விட்டால் அடுத்த என்ன செய்வாங்க தெரியுமா? வலம் யுசிர்ரு அலா மா ஃபஅலு வஹும் யஅலமுன், தெரிந்து கொண்டே தாங்கள் செய்த பாவத்தில் தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்க மாட்டார்கள்.